அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாம் இன்றைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜூன் மாத ராசி பலன்கள். பன்னிரு ராசிகள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள். இந்த பன்னிரு ராசிகள் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் என்னென்ன பலாபலன்கள் கொடுக்க போகின்றது, என்னென்ன இந்த கிரகங்கள் மக்களுக்கு என்னென்ன நல்லவைகளை ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் செய்ய இருக்கிறது அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் நாம் இன்றைக்கு பார்க்க போகிறோம். ரிஷபராசி அன்பர்கள், நன்மைகள் நடக்கக்கூடிய காலகட்டம் இது. ரிஷபராசி அப்படின்னு வந்துட்டாலே கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் உள்ளே வருவாங்க. இந்த ரிஷபராசிக்கு அதிபதி பார்த்தீங்கன்னா சுக்ரன் அப்படின்ற ஒரு கிரகமானது வலு பெற்றிருக்கும். இந்த சுக்கிரன் வலு பெற்றுடுச்சு அப்படின்னா ரிஷபராசிக்கு உண்டான தெய்வம் வந்து ஸ்ரீரங்கம் ரங்கநாதர். இவர்களுக்கு நன்மைகள் இந்த ஜூன் மாத ராசி பலன்கள் எப்படி சார் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, பணவரவு அதிக அளவில் இருக்கும். இரண்டாவது, இவர்களுக்கு இந்த நோய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இப்போது தீரக்கூடிய ஒரு காலகட்டம். அதற்கப்புறம் சார் நான் வந்து ஒரு வெளிநாடு செல்வதற்கு அல்லது வேலை வாய்ப்பு நிமித்தமாக நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், இது இப்போ நடக்குமா, நான் இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கேன் சார், இதற்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படின்னா ரிஷபராசி அன்பர்கள் ஸ்ரீரங்கம் ரங் ரங்கநாதரை தரிசனம் செய்வது மிகப்பெரிய ஒரு நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அங்கே இருக்கக்கூடிய தாயாருக்கு மலர் சாற்றி வேண்டிக் கொள்வதும், அங்கு கொடுக்கக்கூடிய மஞ்சளை நீங்கள் வாங்கி வருவதும் சாலச் சிறந்தது. மிகப்பெரிய நன்மைகள் அதிக அளவில் ரிஷபராசி நேயர்களுக்கு நடக்க காத்திருக்கிறது. குறிப்பாக அன்பர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, ரிஷபராசி அன்பர்கள் அன்னதானம் செய்வது இவர்களுக்கு மிகவும் ஏதுவாக இருக்கும். கர்ப்பிணி பெண்கள், ரிஷபராசியில் இருக்கக்கூடிய கர்ப்பிணி பெண்கள் நங்கநல்லூர் ஆஞ்சநேயரை தரிசனம் செய்வதும், முடிந்தால் குருவாயூர் சென்று பாலகிருஷ்ணனை தரிசனம் செய்வதும் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை அது ஏற்படுத்தி கொடுக்கும். அது அரசியலில் இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றிக்கான காலகட்டம் அது. வெற்றி கனியை சுவைக்கப் போகிறீர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். யார் யார் ரிஷபராசி அன்பர்கள் இந்த தேர்தலில் வெற்றி கனியை சுவைக்க இருக்கிறார்கள் என்பதை நாம் பார்ப்போம். வணக்கம்.